மாந்திரிக பயிற்சியில் பல மைகள் செய்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. அதில் இப்போ vasiyamai செய்யலாம். வசியமையில் 8 விதமான vasiyamai இருக்குது. அதில் இப்போ லோக vasiyamai செய்கிறத நம்ம பார்க்கலாம்.
முதல்ல உழுவ மீன் நெய் செய்து தயார்படுத்தி வச்சுக்கணும். அதுக்கு உழுவ மீன் வாய் முதல் மலக்குடல் வரை உள்ள கொழுப்பை எடுத்து உருக்கும் போது அது கரைந்து நெய்யா கிடைக்குது. அதுக்கப்புறம் நாயுருவி செடிய காப்பு கட்டி எடுத்து அதை காய வச்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதை பொடி பொடியா வெட்டி சட்டில வதக்கி அதை அரைச்சா கருப்பு பொடியா நமக்கு கிடைக்கும். பின் சாதிலிங்கம், ஜவ்வாது, அரகஜா, கோரோசனை, பச்சை கற்பூரம், புனுகு, சந்தன அக்தர் இது எல்லாத்தையும் உழுவ மீன் நெய்யோட சேர்த்து அரைச்சா லோக vasiyamai கிடைக்கும். இத செய்யும் போது மனசுல manthirangalai உச்சரிச்சுக்கிட்டே செய்யணும். பல ஆயிரம் முறை manthirangalai சொல்லி உருவேத்தனா மட்டுமே இந்த மை வேலை செய்யும். பலரும் பல ஆயிரம் ரூபாய் கொடுத்து வசிய மைன்னு எதையெதையோ வாங்கி ஏமாறுறாங்க. அதற்காகவே குருஜி தனது மாந்திரீக பயிற்சியில vasiyamai தயாரிக்கும் முறை பற்றி சொல்லிக் கொடுக்கிறாரு. இத அரைக்கும் போது சில விஷயங்களை கடைபிடிக்கணும். ஓரை பார்த்து அரைக்கணும். அரைப்பவரின் மூச்சு சூரிய மூச்சாக இருக்கணும். இப்படி முறைப்படி கத்துக்கிட்டு நீங்களே உங்க வீட்ல செஞ்சு உங்க வாழ்க்கைய மேம்படுத்திக் கொள்ளலாம். குருஜியின் vasiyamai தயாரிப்பு முறை கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி அஞ்சனம்மை, குங்குமப்பூ அஞ்சனம்மை, சத்ரு சம்ஹாரம்மை, இப்படி vasiyamai தயாரிப்பு முறைகள் அனைத்தும் உங்க வீட்டை சுத்தி கிடைக்கிற மருதாணி, நாயுருவி, குப்பை மேனி போன்ற பல மூலிகையை பயன்படுத்தியே குருஜியின் பயிற்சி வகுப்புகள்ல மந்திரங்களோட கத்துத்தரப்படுது.